மோகன்ஜி Chinmayi விவகாரம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நிறைய பேர் பே- பேசினாங்க. யார் பேசியும் நான் ட்விட்டரில் டெலிட் பண்ண மாட்டேன். நீங்கள் மனசு வருத்தப்பட்டு ஏன்டா பாடணும் ஏன்டா பாடணும்னு உங்கள் மன மனமெல்லாம் பாடாமல் அந்த வாய்ஸையை தூக்கிட்டார். இப்போ நீங்கள் அமைதியாக இருக்கலாம். அதில் பாடினதுக்காக சம்பளம் வாங்கினீங்களே, அது திருப்பி கொடுக்குறது முறை. பிக் பாஸ்ல உள்ள நடக்கிற நிகழ்வுகள் வந்து இன்னைக்கு விஜய் சேதுபதி உள்ள இருக்காரு. அப்போ அவருக்கு சமூக பொறுப்பு இருக்கு. இப்போ லேப்டாப் வழங்குறதுல எத்தனை மந்திரி இருக்காங்க, எத்தனை தமிழ் எத்தனை பெ- பெரிய பெரிய ஆளுலாம் இருக்காங்க. அரசு விழாக்களும் இன்னைக்கு சினிமா விழாக்களாக மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு ஜாதி முத்திரை பதிந்த ஒரு இயக்குனர் அப்படின்னு நினைக்க நினைச்சிருக்கலாம். இங்க அரசியல்வாதியா பாக்குற நடிகரா பாருங்க விஜய் சார். எங்களுக்கு பராசக்தியும் தமிழ் படம், ஜனநாயகம் தமிழ் படம். நீங்க சினிமாக்காரனா எல்லாருக்குமே ரெண்டு படமும் ஓடணும், ரெண்டு படமும் வெற்றி அடையணும்.
சார், கடைசியா இது வல்லூர் படத்துல ஒரு ஈவெண்ட் நடத்தினாங்க. நீங்க வந்து மோகன்ஜி பக்கத்துல உட்கார்ந்து, சரிங்களா? அப்ப வந்து மோகன்ஜி ஏதாவது சொன்னாரா? ஏன்னா இப்ப வந்து என்ன அறிக்கை இருக்காருன்னா, சின்மயியோட பாட்டு வந்து என்னோட படத்துல வந்து வராதுன்னு இருக்காரு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன? என்ன சொன்னாரா?
இல்லை, அது மோகன்ஜி Chinmayi விவகாரம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இப்போவும் அதை பாடினதுக்கு என்ன அமௌண்ட் வாங்கினீங்களோ அதை ரிட்டர்ன் பண்ணிட்டா உங்கள் வாய்ஸை தூக்கிடலாம்ட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் மோகன்ஜி வந்து இயக்க சங்கத்தில் ஒரு புகார் கடிதம் கொடுத்திருந்தார். சார், இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் என்னைய சொல்லி இந்த இயக்குனர்னா நான் நான் பாடியிருக்கவே மாட்டேன் அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. நானும் பெரிய ஒரு ரொம்ப தே- தேச துரோகி மாதிரியும் நானும் பெரிய ஒரு ஆபத்தான மாதிரி ஒரு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுறாங்க. அது என்ன ரீசன் நான் கேட்க சொல்லவே இல்லை. இன்னொன்று, அவங்க வந்து பொது வெளியில் போட்டாங்க சார். அவங்க பொது வெளியில் மன்னிப்பு கேட்கணும், ஆஹ் இல்லைன்னா மன்னிப்பு கேட்கணும். அந்த ட்விட்டரில் போட்டாங்கல்ல, அதை அவங்க டெலிட் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு புகாராக கொடுத்தாங்க. இப்போ நாங்களும் அப்புறம் அதை பெப்சிக்கு அனுப்பி பெப்சியும் சைட்லையும் பேசினாங்க. அப்புறம் எங்கள் இயக்குனர் சங்கம் சைட்லையும் பேசினோம். ஆனால் Chinmayi மேடம் வந்து ஓகே, நம்ம வந்து அவங்க ஒரு லேடி, அவங்கள ம மன்னிப்பு கேட்கறதான் திருப்பி இருந்தோம், அதெல்லாம் ரொம்ப வேணாம் அப்படின்ட்டு நாங்கள் அதில் ஃபோர்ஸ் கொடுக்கல. ரிக்வஸ்ட்டாக கேட்டது அந்த ட்விட்டரில் உள்ளதை அதை டெலிட் பண்ணிடுங்க அது வரைக்கும் போதும். அது பண்ணால் கூட நாங்கள் மோகன்ஜிட்ட சொல்லி பண்ணிடுறோம் அப்படின்னா. ஆனால் பலர் பேசியும் நிறைய பேர் பே- பேசினாங்க. யார் பேசியும் நான் ட்விட்டரில் டெலிட் பண்ண மாட்டேன் அதில் அது அப்படின்ட்டு ரொம்ப ஒரு பிடிவாதமாக இருந்தாங்க. ஒரு பண்ண மாதிரி தெரியல. அப்புறம் மோகன்ஜி திருப்பி என்ன சார் நாப்பில் அப்போ சொன்னேன், அவங்க ஏற்கனவே பல விஷயத்தை கடந்து வந்திருக்காங்க, நம்ம ரொம்ப அவங்களாம் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, என்ன சார் பண்ணலாம்ட்டு. அப்புறம் நான் சொன்னேன், நீங்கள் உங்கள் இஷ்டம், அவங்க டெலிட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ சங்கம்லாம் போயிட்டு ரொம்ப ப்ரெஸ் எல்லாம் கொடுத்து பண்ணால் நல்லா இருக்காது. அந்த அவங்க வாய்ஸு நீங்கள் வச்சுக்கிறதா இல்லை எடுத்துக்கிறாங்கிறது அது உங்கள் இஷ்டம். நான் எடுங்கன்னு சொல்ல மாட்டோம், கண்டிப்பாக வச்சுதுன்னு சொல்ல மாட்டோம். இது ஒரு இயக்குனராக நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கங்க அப்படின்னு நான் சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் தான் அவர் சரி சார் இந்த என்னை வந்து தனிப்பட்ட முறை சொல்லி அதுக்கப்புறமும் அந்த வாய்ஸ் வச்சு தான் நான் ரிலீஸ் பண்ணுங்கிறதுலாம் நல்லா இருக்காது. அவங்க டெலிட் பண்ணாட்டோ பரவாயில்ல சார், நான் வாய்ஸை தூக்கிறேன் சார் அப்படின்னாங்க. அப்படி சொல்லித்தான் அவர் வாய்ஸ் தூக்கிட்டார். ஓகே, இது சுமூகமாக முடிஞ்சிருச்சு. ஏன்னா Chinmayi மேடத்தை பற்றி தெரியும், அவங்க பல வருஷமாக நிறைய விஷயங்கள் அவங்க கொஞ்சம் சில சங்கமும் கூட தப்பு பேச விடாமல் வச்சிருந்துச்சு. அதில் மீறி வந்திருக்காங்க. நம்ம ஒரு லேடிஸை போடக்கூடாது. நான் என்னென்னா, நான் என் சைடு ஒன்றே ஒன்று தான். இப்போது இந்த இயக்குனர், அதாவது மோகன்ஜின்னு இயக்குனர் தெரியாமல் நான் பாடிட்டேன், அதுக்காக நான் வந்து வருத்தப்படுறேன், நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்ட்டு நீ யார்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு தெரியல. ஓகே, நீ யார்கிட்ட மன்னிப்பு கேட்டலோ வருத்தப்பட்டீங்களோ விட்டு ஓகே, டெலிட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, ஓகே. இப்போ நீங்கள் அந்த படத்தில் பாட்டுக்காக வருத்தப்பட்டீங்க, நீங்கள் வருத்தப்பட வேணாம் வந்து அவர் வாய்ஸை தூக்கிட்டார். அப்போ அவர் கரெக்டாக இருக்கார் இப்போ. ஏன்னா நீங்கள் மனசு வருத்தப்பட்டு ஏன்டா பாடணும் ஏன்டா பாடணும்னு உங்கள் மன மனமெல்லாம் பாடாமல் அந்த வாய்ஸையை தூக்கிட்டார். இப்போ நீங்கள் அமைதியாக இருக்கலாம், உங்களுக்கு வ- வருத்தப்பட தேவையில்ல. நீங்கள் வந்து அப்பா அவர் படத்தில் என் பாட்டு இல்லைப்பா அப்படின்னு நீங்கள் அமைதியாக இருக்கலாம். ஆனால் அதில் பாடினதுக்காக சம்பளம் வாங்குனீங்கள, அது திருப்பி கொடுக்குறது முறை. ஏன்னா நீங்கள் வருத்தப்பட்ட தெரியாமல் பாடிட்டேங்கிறக்க வாய்ஸை தூக்கி எடுத்துட்டாரு. இப்போ படத்தில் உங்கள் வாய்ஸ் இருக்க போகிறதில்ல, வேற சிங்கர் வச்சு பாட போகிறாரு. அப்போ நீங்கள் அமௌண்ட்டை திருப்பி கொடுத்துறது முறை. அது இன்னும் எங்களோட வேண்டு வேண்டுகோள், நீங்கள் கொடுக்குறதும் கொடுக்காதும் உங்கள் இஷ்டம். அதனால் இதோட சுமூகமாக இது முடிச்சுங்கிறது எங்களுக்கு திருப்தி. மோகன்ஜிக்கும் இதை பெருசு பண்ணாமல் கரெக்டாக ஒரு சுமூகமாக அவரும் போயிட்டார். அவருக்கும் இயக்குனர் சங்கம் சார்பாக அவருக்கும் நன்றி.
அந்த பிக் பாஸ்
சமூக வ- வலைத்தளங்களை வந்து பிக் பாஸ் பற்றி ஏகப்பட்ட கேள்விகள், ஏகப்பட்ட ஆர்குமெண்ட்லாம் இருக்கு. ஒரு சமூகத்துக்கு வந்து இந்த அளவுக்கு சமூகம் சார்ந்த விஷயங்களை இருப்பாங்களான்னு ஒரு பயப்படவே வைக்குது. இதை பற்றி உங்களை இயக்குனரா உங்களை உங்களை கருத்து என்ன?
சார், இப்போ பிக் பாஸில் உள்ள நடக்கிற நிகழ்வுகள் வந்து அது யதார்த்தமான நிகழ்வா, இல்லை கிரியேட் பண்ண நிகழ்வா, இல்லை அதுக்கு ஒரு ஸ்கிரிப்டு ரெடி பண்ணி அந்த ஸ்கிரிப்டின் படி உள்ள நடக்கிறாங்களா, இது பல இருக்குது. இப்போ நம்ம டிவியில் சீரியல் பார்க்குறோம், வெப் சீரிஸ் பார்க்குறோம், அந்த மாதிரி தான் நீங்கள் பிக் பாஸை பார்க்கணும் மக்களும் சொல்கிறேன். ஏன்னா அங்கே உள்ள நீங்கள் யதார்த்தம் உண்மையாக இருக்காங்க அப்படி இருக்காங்க நினைக்கக்கூடாது. அது ஒரு ட்ராமான்னு நினச்சி நீங்கள் பார்க்கணும். நீங்கள் ரொம்ப நீங்கள் பார்த்து எமோஷன் ஆகிட்டு இப்போ வெப் சீரியலில் வந்து ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணு வந்து ஒருத்தன் கொலை பண்ணுது, அதை எப்படி பார்க்குறோம்? அது சினிமாவை பார்க்குறோம், வெப் சீரிஸை பார்க்குறோம், ஒரு இல்லை சீரியலை பார்த்துறோம், ஒரு ஒரு கற்பனை கதாபாத்திரம் பார்க்குறோம்ல. என்னை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப போட்டு அதில் போட்டு மக்கள்லாம் போயிட்டு அது உண்மையிலே அப்படி இருக்காங்களா நீங்கள் நினைக்காதீங்க. அவங்க வந்து டிஆர்பி அதிகமாக இருக்கும், அந்த ஷோ சக்ஸஸ் ஆகிறதுக்கும் சில இதெல்லாம் பிளேலாம் பண்ணுவாங்க. நம்ம மக்கள் வந்து போயிட்டு அதெல்லாம் நம்பக்கூடாங்கிற என்னோட இது. அப்படியே அப்படி யதார்த்தமாக இருந்தால் கூட ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் அனுமதிக்கணும். அங்கே உள்ள இருக்கிறவர் நம்ம சினிமாத்துறையை சேர்ந்த பிரபல ஹீரோ விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதி அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு முக்கியமான ஹீரோ சமூகத்தில், திரையுலகில். அப்போ அவர் இருக்கும்போது எப்படி கமல்ஹாசன் இருந்தாரோ அதுக்கப்புறம் இன்னைக்கு விஜய் சேதுபதி உள்ள இருக்கார். அப்போ அவருக்கு சமூக பொறுப்பு இருக்கு. நீங்கள் விஜய் சேதுபதி சார் வந்து படத்தில் என்ன வேணால் கரெக்டாக நடக்கலாம். நீங்கள் கொலகாரனா நடிக்கலாம், போலீஸ்காரனா நடிக்கலாம், லவ்வராக நடிக்கலாம், என்ன என்ன கரெக்டாக நடிக்கலாம். ஆனால் இது வந்து விஜய் சேதுபதியோட ஒரிஜினல் வசனத்தை மக்கள் பார்க்குறோம். விஜய் சேதுபதியை நாங்கள் பார்க்குறோம், நாங்கள் இங்கே கேரக்டரை பார்க்கல. அப்போ நீங்கள் அங்கே உங்களுக்கு விஜய் சேதுபதிக்கும் போது அது பொறுப்பு இருக்குது. நீங்கள் படத்தை நடிக்கிறது என்ன கேரக்டர் நடிக்கலாம்னு சொல்ல முடியாது. திரு திருட நடிக்காதீங்க, கொலகாரன் நடிக்காதீங்க, அது சொல்ல மாட்டோம். அதுவும் நீங்கள் ஒரு நடிகர் வந்து என்ன கேரக்டர் நடிக்கலாம். ஆனால் பிக் பாஸில் விஜய் சேதுபதிங்கிறது மக்கள் செல்வாக்கு உள்ள ஒரு நடிகர், பொறுப்புள்ள ஒரு நடிகர்.
சார், நீங்க பொறுப்புள்ள நடிகர் சொல்றீங்க.
அப்போ
லேப்டாப் வாங்குற விஷயத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் லேப்டாப் கொடுக்குறாங்க. அதுல அதுல வந்து சினிமா நிகழ்வுக்கு என்ன சம்பந்தம்? ஏன் அவங்க அங்க போறாங்க? ஏன்னா விஜய் சேதுபதி அங்க போயிருக்காரு.
இல்லை லேப்டாப் மட்டும் இல்லை சார், சமூகத்தில் இப்போ சமீபத்தில் நடக்கிற எல்லா அரசு விழாக்களும் ஒரு சினிமா விழாவாக தான் நடக்குது.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு,
ஆயிடுச்சா?
அந்த மேடையில் யார் யார் இருந்தா? ஆயிடுச்சாங்க பார்ப்போம். அந்த மேடையில் யார் இருந்தா? பெரிய கல்வியாளர் இருந்தாங்களா? பெரிய பேராசிரியர் இருந்தாங்களா? பெரிய க கல்வி மேதைகள் இருந்தாங்களா? அங்கே யார் இருந்தா? எல்லாம் சினிமாக்காரங்க. அதுக்கப்புறம் மகளிர் அணின்னு ஒரு மா
அதான் சார், சினிமாக்காரனுக்கும் கல்விக்கு என்ன சார் சம்பந்தம்?
அது நீங்கள் அங்கே அரசு கேட்கணும். நானே அதுதான் கேட்குறேன். சினிமா வேற க கல்வியாளர்கள் யாரும் இல்லையா? கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னா கல்வி எப்படி சிறந்துச்சுன்னு அவங்க பேசணும். அங்கே சினிமாக்காரர் அப்போ எல்லாமே சினிமா நிகழ்ச்சியாகவே இருக்குது சார். இப்போ அந்த மகளிர் மாநாடுன்னு போட்டாங்க, அதில் மேடையில் பார்த்தா அதுலேயும் சினிமா நடிகைகள் தான் அதிகமாக இருந்தாங்க. இப்போ லேப்டாப் வழங்குறதுல எத்தனை மந்திரி இருக்காங்க, எத்தனை தமிழ் எத்தனை பெ பெரிய பெரிய ஆளுலாம் இருக்காங்க. ஏன் நான் விடுங்க, உங்கள் கூட்டணி கட்சியில் எத்தனை பேர் இருக்காங்க? நீங்கள் அவங்களுக்கு கூட்டு பேச வச்சு நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் எல்லா அரசு விழாக்களும் இன்னைக்கு சினிமா விழாக்களாக மாறிக்கிட்டு இருக்கு. அது ஏன்? ஆனால் சினிமாவுக்கு நல்லது பண்ண மாட்டேங்குது. ஒரு படம் சின்ன படம் ரிலீஸ் ஆக முடியல, தியேட்டர் கிடைக்க மாட்டேங்குது. சினிமாவில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது, ப்ரொடியூசருக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது, இப்போ ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது. இதுலலாம் உங்களுக்கு சினிமா மேலே அக்கறை இருக்க மாட்டேங்குது. உங்கள் விழாக்களுக்கு மட்டும் சினிமாக்காரன் தேவை. சினிமாக்கா என்ன வேற என்ன நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க எங்களுக்கு? என்ன ஹெல்ப் பண்ணீங்க? சிறிய படம் எத்தனை தவிக்குது, அதை சீரமைக்கிறீங்களா? இந்த இப்போ சல்லியர்கள்னு படம், தமிழ் த தமிழ் சார்ந்த படம், ஒரு இலங்கை தமிழோட வழியை சொல்கிற படம், அதுக்கு தேட்டர் இங்கே கிடைக்கல. அந்த ரிலீஸ் பண்ணுறது ப்ரொடியூசர்லாம் தெரு வந்து கத்துறாங்க, தெரு வந்து கதறாங்க, என்னதுன்னு கேட்குறீங்களா? அப்போ இதெல்லாம் சினிமாவுக்கு எந்த நன்மை செய்ய மாட்டேங்கிறீங்க. ஆனால் சினிமாக்காரனை வச்சுட்டு ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அரசு விழாக்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
சார், Chinmayi வந்து இப்ப நீங்க சொல்லிட்டீங்க புரியும்படியா. ஆனா Chinmayiக்கு மட்டும் யாருமே எந்த ஆக்ஷனும் எடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா மியூசிக் சங்கத்துல கூட எடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு பிரச்சனை பண்றாங்க.
இல்லை சார்,
ஆனா காசு வாங்கிறாங்க, ஆனா பாட்டு பாடிடுறாங்க. கேட்டா வந்து இவரு இருந்தா நான் பாட்டுக்க மாட்டேன், தெரிஞ்சுட்டா பாட்டுக்க மாட்டேன்றாங்க. அது என்ன விதத்துல சரியா இருக்கு நியாயம்?
அது நம்ம ஒரு Chinmayi அவங்க ஏற்கனவே நிறைய பிரச்சனை சந்திச்சதுனால நம்ம ரொம்ப ஃபோர்ஸ் நம்ம அவங்கள்ட்ட ஸ்டெப் எடுக்க முடியல. ஏன்னா அவங்க உண்மையிலே ம மனதில் பாதிக்கப்பட்டிருக்கலாம், ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நம்ம ரொம்ப போய் ஒரு ஆயிரம் தான் ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பொண்ணுங்கிற ஒரு இது வந்துடுது. நம்ம போய் திருப்பி ஸ்டெப் எடுத்து அவ சில சில விஷயத்துல நம்ம சுமூகமாக தான் போடுது சார். ஒரு பெண்ணுங்கிற முறையில் சுமூகமாக தான் போட்டு இருக்கு. நான் வந்து ஒரே ஒரு விஷயம்தான் சினிமா மேடத்தில் நான் கேட்க வேண்டிய விஷயம். ஓகே, உங்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கும், தப்பு இல்லை. ஒவ்வொருத்தரும் கொள்கை அடிப்படையில் இருப்பாங்க. சிலர் வந்து ஒரு நாத்தியத்தில் தான் இருப்பாங்க, அவங்க வந்து ஆன்மீக படத்தில் நடிக்க மாட்டாங்க. சிலர் வந்து ஆன்மீக பயங்கர ஈடுபாடாக இருக்கும், அவங்க நாத்திகம் அப்படி கேரக்டர் நடிக்க மாட்டாங்க. இப்போ எம்ஜிஆர்லாம் பார்த்தா அவருக்கு குடிப்பழக்கம் இருக்காது, ஆனால் குடியார் நடிக்க மாட்டார், சிகரெட்டு குடிக்க மாட்டார். இது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சித்தாந்தம். அதுக்கு அதை மீறி அவங்க கலைத்துறையில் நடிக்கணும் பாடணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வற்புறுத்த முடியாது. இப்போ அவர் மோகன்ஜி கேட்குறது ஒன்றே ஒன்று தான், இவர் படம்னா பாடியிருக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. அப்போ என் மேல என்ன குற்றச்சாட்டு அதை நான் நானே தெரிஞ்சுக்கணுங்கிறாரு. இப்போ பொதுவாக நான் கேட்டேன்னா, இப்போ மோகன்ஜினா பொதுவாக என்னன்னா ஒரு ஜாதி முத்திரை பதிந்த ஒரு இயக்குனர் அப்படின்னு நினைச்சி நினச்சிருக்கலாம். அப்போ ஒரு ஜாதி முத்திரையை பதிந்த ஒரு இயக்குனர் படத்தில் நான் பாடினாக்கா வருத்தப்படுறேன்னு சொல்லலாம், ஒரு நியாயம். ஓகே அப்பா, அவங்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்குப்பா, ஒரு ஜாதி முத்திரையை பதிந்த ஒரு இயக்குனர் பட படத்தில் பாடக்கூடாத சித்தாந்தம் இருக்குப்பா, ஓகே. அது வந்து ஏன் அப்படின்னா அதுக்கு கேட்க மாட்டோம், அது அவங்க இஷ்டம் சார். ஒரு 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 மத சார்ந்த படத்தில் பாட மாட்டேன், ஒரு ஜாதி சார்ந்த படத்தில் பாட மாட்டேன், அது அவங்க இஷ்டம், அது வந்து நம்ம கேள்வி கேட்கக்கூடாது. ஆனால் இதுக்கு முன்னாடி மாரி செல்வராஜ் படத்தில் பாடினீங்கல்ல, லைவ்ல வந்து பாடினீங்கல்ல, அப்போ மோகன்ஜி மேலே அவங்க ஜா ஜாதி முத்திரை இருந்ததுன்னா இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில் மாரி செல்வராஜ் மேலேயும் அந்த ஜாதி முத்திரை இருக்கு, ஜாதி முத்திரை பதிந்த ஒரு இயக்குனர் தான். அப்போ அவர் படத்துல ஏன் பாடினீங்க அப்போ சொல்லுங்க. இவர் ஜாதி முத்திரை பாடினா அப்போ அங்கேயும் பாடிடக்கூடாது. அப்போ நாங்கள் சித்தாந்தத்தை நாங்கள் வரவேற்போம். ஒன்றே ஒன்று தான், இந்த இயக்குனர் படுற படத்தில் பாடுவேன், இந்தந்த இயக்குனர் படங்களை நான் பாட மாட்டேன்னு உங்களுக்கு சித்தாந்தம் இருந்துச்சுன்னா நீங்கள் முதல்ல கேட்க வேண்டிய கேள்வி, இந்த படத்தை இயக்குனர் யார், அதான் கேட்கணும். நமக்கு ஒரு இயக்குனர், நான் இப்போ எந்த இயக்க யார் இயக்குனராக இருந்தாலும் பரவாயில்ல, என் பாரு என் தொழில் அப்படின்னு பாடிட்டே இருக்கவங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. சில இயக்குனர் படத்தில் பாடினதுக்காக நீங்கள் வருத்தப்படுறீங்கன்னா அப்போ நீங்கள் சில இயக்குனர் பாடக்கூடாதுன்னு ஒரு சித்தாந்தம் இருக்குது. இன்னார் படத்து இயக்குனருக்கு தான் பாடுவேன், இன்னார் இயக்குனர்ல பாட மாட்டேன். அப்போ முதல் கேள்வி இதுக்கு யார் இயக்குனர்னு கேட்க வேண்டியது உங்களுக்கு.
கேட்கறது சின்மயிய நீங்க ஏன் ஒதுக்க மாட்டீங்க? சினிமாவை சினிமாவை பார்க்காம ஏன் இந்த மாதிரி வராங்க? வன்மையா ஏன் வராங்க? சினிமாவுல பாடல் தானே கூப்பிடுறாங்க. அவன் ஜாதி எடுக்கட்டும், எதுவுமே எடுக்கட்டும், நீங்க பாட பாடகே பாடகை மட்டும் வர வேண்டியது தானே?
சார் நாங்கள் சார் Chinmayi மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது சார் எங்களுக்கு. நான் நான் எங்களுக்கு இருக்குது சார்.
யாருக்கு சார்? ஏன்
ஏன்னா அவங்க உண்மையோ பொய்யோ சார், ஒரு விஷயத்தில் அவங்க ஒரு போராடிட்டு இருந்திருக்காங்க. இன்னொன்று பல வருஷமாக அவங்கள வந்து டப்பிங் பேச விடலை, எங்கேயும் பாடவும் இல்லை. அதெல்லாம் மீறி இப்போ தான் அவங்க வந்து இப்போ இந்த ஏ ரஹ்மான் இந்த இந்த ஆமாம் தக் லைஃப் இதெல்லாம் அவங்க பாடினாங்க. பாடி திருப்பி ஒரு என்ட்ரி வராங்க. அப்போ ஒரு பாடகியாக ஒரு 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 கலைஞராக வந்து நாங்கள் அப்போ எல்லாத்தையும் மீண்டு வராங்க அப்படின்னு பார்க்கணும் தவிர திருப்பி அவங்கள ஆராய்ச்சி பண்ணுறதுல இப்போ இல்லை. அவங்களும் சும்மா கலைஞர் தான், ஒரு பாடகி தான். அந்த ஒரு ஸ்டாப் பண்ணால் திருப்பி வந்துட்டாங்க, ஓகே திருப்பி அவங்க தொழில் பார்க்கணும்னு நினைக்கிறோம். இப்போ கூட மோகன்ஜி வந்து போரெல்லாம் கொடுத்தாரு, என்ன சார்ன்ட்டு. நான் இப்போ ஓப்பனாக சொல்கிறேன், எங்கள் சங்கம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் போகல, சும்மா போயிருங்க, அவங்க லேடி ரொம்ப போட்டு அவங்களாம் பண்ண வேணாம் அப்படிங்கிற சொல்லி தான் மோகன்ஜியை சமாதானம் படுத்திட்டோம். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ஓகே அவங்க மன்னிப்பும் கேட்க வேண்டாம், ஷூட்டில் எடுக்க வேண்டாம், நான் வந்து என் சாங்கு த எடுத்துக்கிறேன் சார், நீங்கள் அதில் இது வரக்கூடாது சார், அது அவங்க இஷ்டம்ட்டேன்.
அது உங்கள் இஷ்டம். சாங் வச்சுக்கிறது வைக்க வைக்காது உங்கள் இஷ்டம். அது நீ முடிவு. அந்த முடிப்படி தான் இன்னைக்கு அவர் படத்தில் இன்னைக்கு Chinmayiயோட வாய்ஸ் அந்த சாங்கில்.
சரி சார், இப்ப நீங்க ஒரு இயக்குனரா ஒரு கேள்வி, விஜய் படம்னாலே ரீமேக் டப்பிங் ஏதாவது சொல்லி இருப்பாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா விஜய் படம் அவர் பாலாயா படத்தை வச்சு ரெண்டு பேரும் ஒண்ணா வச்சு பேசுறாங்க. இப்ப வந்து இவ்வளவு பெரிய தமிழ்நாட்டுல சூப்பர் ஸ்டார் வந்து பேசுற லெவல்ல இருக்க விஜய் சார் வந்து இது மாதிரி ஒரு ரெண்டாவது ரீமேக் படம் பண்ற மாதிரி ஒரு விஷயம் பயன் இருக்கா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார் ரீமேக் பண்ணுறது அது என்ன புதுசு இல்லை சார்.
அது ஆக்சுவலா ரீமேக் தானா?
எம்ஜிஆர் எம்ஜிஆர் காலத்தில் நாளை நிம்மதியாக இருக்கட்டும், பல்லாண்டு வாழ்க, நிறைய படங்கள் ரீமேக் தான் சார். அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் அந்த படங்கள் வந்து பல்லாண்டு வாழ்க ரீமேக் தான். அது நாளை நிம்மதி ரீமேக் தான். விஜய் சார் படம் கில்லி, எத்தனை படம், நிறைய படங்கள், போக்கிரி எல்லாமே ரீமேக் தான். அவர் புதுசாக ஒன்றும் ரீமேக் பண்ணல. அவர் நிறைய படங்களை ரீமேக் பண்ணியிருக்காரு. இந்த படம் இது வந்து இங்கே அரசியல்வாதியாக பார்க்குற நடிகராக பாருங்க விஜய் சார். அவர் ரீமேக் பண்ணார், ஒரிஜினல் பண்ணார், அவர் இஷ்டம் சார். ரீமேக் பண்ணுறதுன்னு அவ்வளோ நம்ம தேச துறை மாதிரியே அது ஒரு ட்விட்டர் போட்டு அதில் போட்டு ரீல்ஸ் போட்டு ஒரு படத்தை ரீமேக் பண்ணுறதும் ஒரிஜினல் கதை பண்ணுறதும் அந்த நடிகரோட இஷ்டம், அந்த தயாரிப்போட இஷ்டம். இதில் போய் கிண்டல் பண்ணுறதுக்கோ எல்லாம் ஒன்றும் இல்லை. இது சினிமா வேற, அரசியல் வேற.
திருப்பரங்குன்ற தீர்ப்பு திருப்பரங்குன்ற தீர்ப்பு வந்துருச்சு, தீபம் ஏத்தலாம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க.
என்ன இருக்கு நான் தெரியலையோ.
முன்ன இருந்த தீர்ப்பே தான், ஏன் அதை இது பண்ணீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
உங்க கருத்து என்ன? சேகர் பாபுக்கு என்ன சொல்ல?
ஆக்சுவலி திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது அது மட்டும் இல்லை, ஆறு படை முருகர். அது வந்து எத் புராண காலத்திலிருந்து காலங்காலமாக ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடிலிருந்தே குன்று இருக்கும் இடம்லாம் குமரன் இருக்கும் இடம். ஓகே. அப்போ திருப்பரங்குன்றது முதல்ல முருகர் மலை, முருகர் மலை முருகருக்கு சொந்தமானது. அந்த முருகர் மலையில அவங்க எங்கே வேணாலும் விளக்கத்துவாங்க சார். அந்த திருப்பரங்குன்றம் மலையில எங்கே வேணாலும் விளக்கத்துவாங்க. அது இந்துக்களோட உரிமை, அவங்க இஷ்டம். அதுல வந்து ஏற்றக்கூடாதுன்னு எந்த முஸ்லீம் சொல்லல, எந்த கிறிஸ்தவரும் சொல்லல. ஏற்றக்கூடாது சொன்னது யாருன்னா அரசாங்கம். ஒரு அங்கே வந்து சிக்கந்தர் மலையில இருக்காங்க, அங்கே இருக்கவங்க வந்து சொன்னாங்கனாலும் ஒரு ரீசன் இருக்கு. ஓகே, ஏதோ மத விஷயங்கள். ஒரு ஒரு முஸ்லீமும் சொல்ல சார் ஏற்றக்கூடாதுன்ட்டு. அரசாங்கம் சொல்லுது சார். ஓகே, கோர்ட்டு தீர்ப்பு வந்துருச்சு சார். கோர்ட்டு தீர்ப்பு வந்து ஏற்றுறாங்க, அதையும் மதிக்கிறாங்க சார். யார் மதிக்கிறா? அரசாங்கம் சார். தடுக்கு சார் ஏற்றக்கூடாதுன்ட்டு. அப்புறம் மேல்முறையீடு பண்றா, யார் பண்றா? முஸ்லீமா பண்ணாங்க, அரசாங்கம் பண்ணுது சார். அப்ப திருப்பரங்குன்றத்துல குன்றத்துல தீப ஏத்துறங்கிறது இந்து விஷயம். இதுல வந்து அரசாங்கம் எவ்வளவு எதிர்ப்பு செயல்படுது, கோர்ட்ல கேஸ் போடுது, மேல்முறையீடு பண்ணுது. ஆஹ் இதெல்லாம் இது பண்ணும்போது என்னன்னா ஒரு சும்மா இருக்க முஸ்லீமுக்கும் இந்துக்களுக்கும் தேவையில்லாத பிரச்சனை வர ஆரம்பிக்கும். நல்ல வேளை இதுல இந்துக்களும் முஸ்லீம்களும் தெளிவாயிட்டாங்க, இது அரசியல், இதுல நம்ம வந்து விழுந்துடக்கூடாதுன்ட்டு. உண்மையிலேயே திருப்பரங்குன்ற விஷயத்துல நான் அங்க இருக்க எல்லா முஸ்லீம்களும் நான் பாராட்டுறேன். யாருமே அது எதிர்ப்பு சொல்ல, அது பெருசாக எடுத்துக்கவும் இல்லை, இந்துக்களும் பெருசாக எடுத்துக்கல. அதனால இப்போ தீர்ப்பு வந்திருக்கு, இது வந்து முருகன் கொடுத்த தீர்ப்பாவே இருக்கட்டும். தயவுசெய்து அறநிலையத்துறை இருக்கவங்க பொதுவாக இருக்கணும். ஒரு ஒரு மதத்துக்கு பற்றும் ஒரு மத வெறுப்பும் இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து பாரதிய மா மாதா ஜே அப்படின்னு சொல்றதுலாம் அது மத வெறி வார்த்தை சொல்லாதீங்க, அது தேசப்பற்று, தேசப்பற்று இங்க எங்கேயும் சொல்லாத. ஏன்னா பாரத மாதாங்கிறது இந்திய தாய், இந்திய தாயின் மடியில தான் இங்கே சர்ச்சு இருக்கு, இந்திய தாயின் மடியில தான் இங்கே பள்ளிவாசலும் இருக்கு, இந்திய தாயின் மடியில தான் ஒவ்வொரு சிவன் கோயில் இருக்கு, பெருமாள் கோயில் இருக்கு, முருகர் கோயில் இருக்கு. இந்துக்கள் எல்லா கோயிலும் இந்த இந்திய தாயின் மடியில இருக்கு. இந்திய தாய் தான் மசூதிகளையும் பள்ளிவாசல்களையும் இந்து கோயிலும் தாங்கிட்டு இருக்கு. அதனால எல்லா கோயிலையும் பாரத மாதா ஜென் சொல்லலாம். அங்கே போய் இன்னார் வாழ்க, எடப்பாடி வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி ஸ்டாலின் வாழ்க, அண்ணாமலை வாழ்க, குறிப்பிட்ட பேரை சொல்லி வாழ்வு கோஷம் போறதான் தேச துரோகம். நன்றி, வணக்கம்
அறநிலைத்துறை சேகர் பாபு மாத்தணும் கோரிக்கை என்ன சொல்லுவாங்க? உள்ள வர சாமி கூட வரக்கூடிய உங்களை அநாகரிகமா பேசுறாருன்னு பார்த்திருப்பீங்க நிறைய வீடியோ.
சார். அதே இல்லை, சேகர் பாபு வந்து ஒரு அமைச்சருக்கான அந்த தகுதி இல்லைன்னு தோணுது அவருடைய நடவடிக்கைகள்.
ஏய் போடா வாடான்னா.
ஏன்னா தமிழிசை அக்கா அவங்க ஏற்கனவே பிஜேபி தலைவியாக இருந்தவங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு மாநிலத்தில் கவர்னராக இருந்தவங்க. அவங்களுக்கு கோயிலுக்கு போகும்போது யாரோ ஒருத்த மாதிரி டீல் பண்ணுறது ஒரு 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 கேவலமா அந்த அந்த செய்கை இருக்குல்ல, அவங்க கவர்னர் இருந்தவங்க அவங்க கோயிலுக்குள்ள போகிறது ஒரு அது ஒரு ஒரு மரியாதை என்ன பேசுறதுல. சரி ஓகே, அவங்கள அவங்களுக்கு சொல்றீங்க போகக்கூடாதுன்ட்டு. உதயநிதி ஸ்டாலின் நம்ம முதல்வரோட ஒய்ஃபு திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் எத்தனை கோயிலுக்கு நீங்க போறீங்க, அவங்க கூட எத்தனை பேர் உள்ள போறாங்க? சட்டம் ஒன்றா இருக்கணும் சார். அப்போ தமிழிசை அக்காவுக்கு நீங்க என்ன நீங்க நீங்க மட்டும் பிடிச்சிருந்தீங்களோ அதே மாதிரி உதவி அம்மா துர்கா ஸ்டாலின் அவர்களையும் அதே மாதிரி பண்ணணும். நீங்க ஒரு அமைச்சர்னா நீங்க எல்லாத்தையும் ஒன்றா பாருங்க. அங்கே மட்டும் படைசூழ போறிய, துர்கா மேடத்துக்குள்ள நீங்க போறிய, எத்தனை பேர் கூட போறிய? அப்ப ஆளுங்கட்சின்னா உங்களுக்கு கோயில் உங்க சொந்தமா? தமிழிசை அக்காவுக்குன்னா கோயில் சொந்தம் இல்லையா? இல்ல இல்ல, ஒரு முன்னா கவர்னர் போய் எவ்வளவு ஒரு ஒரு சல்லித்தனமா டீல் பண்றீங்க.
அப்புறம் அங்கே அது பாதி மதன்னு சொல்லிட்டு சார், என்ன சார் நீ சோத்த திங்கிறியா? அது என்ன, அது என்ன வார்த்தை? அது என்ன வார்த்தை? அது இது ஒரு அமைச்சர் பேசுகிற வார்த்தை? அது தெருவில் பொ பொறுக்கி பேசுகிற வார்த்தை அதெல்லாம்.
சார் கடைசி கொஸ்டின் சார், பராசக்தி கதாநாயகி வந்து ஸ்ரீலீலா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜனநாயகன் படம் போய் பார்க்காதீங்க, பார்க்கறதா ஒரிஜினல் படம் படம் போய் பாருங்க, பாலாஜி படம் போய் பாருங்க, உங்களுக்கு எங்க படத்தை தாண்டி அந்த படம் பார்க்கறதா இருந்தா வேற படம் போய் பாருங்கன்றாங்க. அதை பத்தி உங்க கருத்து
அவங்க ஒரு ந- நடிகைங்க, ஆர்டிஸ்ட்டுங்க அந்த படத்தை நடிச்சிட்டாங்க, சம்பளம் வாங்கிட்டாங்க. அது வாங்க சம்பளத்துக்கு அவங்க வந்து ஒரு விசுவாசமாக கூவுறாங்க. இதெல்லாம் பெருசும் எடுத்துக்கூடாது. இதெல்லாம் வந்து சொல்லட்டும் சொல்லட்டுங்கிறேன்.
சார்? ஒரு மேடையில சொல்றாங்க சார், ஒரு பெரிய ஆக்டர்
அது அது போய் அது போய் பெருசாக எடுத்துக்கூடாது. அந்த நம்ம சொல்கிறத அவங்க அவங்க வந்து எப்பவுமே இந்த படத்தை பாருங்க, இந்த படத்தை பார்க்க சொல்லக்கூடாது சார்.
ரீமேக் படங்களை பார்க்காதீங்கன்னு அவங்க தெளிவா சொல்றாங்க சார்.
ம், அப்படின்னா நீங்கள் நீங்கள் தமிழ் இண்டஸ்ட்ரியில் உங்களை பிளாக் பண்ணிட வேண்டியதான். தமிழ் படத்தை இந்த ப- எ- எங்களுக்கு பராசக்தியும் தமிழ் படம், ஜனநாயகம் தமிழ் படம். நீங்கள் சினிமாக்காரனா எல்லாருக்குமே ரெண்டு படமும் ஓடணும், ரெண்டு படமும் வெற்றி அடையணும். ஒரு படம் வெற்றி அடையணும், ஒரு படம் தோக்கணும்னு யாரும் நினைக்கக்கூடாது. இப்போ பராசக்தி குரூப்பை சேர்ந்தவங்க அவங்க சரி, யாராக இருந்தாலும் சரி, ஜனநாயகம் தோக்குன்னு நினைச்சாலும் அது வந்து சரியா சரியான நோக்கம் இருக்காது. அதே மாதிரி இங்கே இவங்கள இப்போ பராசக்தியை தோக்குன்னு நினைக்க கூடாது. ரெண்டு வெற்றி அடிக்கணும். ரெண்டு வெற்றி அடிச்சா தான் எங்களை சினிமா துறைக்கு நல்லது. ரெண்டு படம் வெற்றி அடைய என் வாழ்த்துக்கள். அவங்க ஸ்ரீலீலா சொல்றதெல்லாம் பெருசாக எடுத்துக்க வேணாம். அவங்க சொ- அவங்க பேச்சு கேட்டலாம் யாரும் படம் ப- பார்க்கணும் பார்க்கணும் யாரும் முடிவு பண்ணுறதில்ல. நம்ம முடிவு பண்ணுறோம், எந்த படம் பார்க்கணும், எந்த படம் எத்தனை முறை பார்க்கணும் நம்ம முடிவு பண்ணுறோம். ஸ்ரீலீலா சொல்றது அதெல்லாம் விட்டுருங்க.